மட்டும் ஒரு வீடு தாங்க. சரி ஐயா, இதுல வடபக்கம் இருக்கு வீடு.
சரி.
அப்போ இசைக்கு வந்து நாடார் சொன்னார், ஐயா நல்ல நாள் இன்னைக்கு ஏறி கொண்டு வருவாரு.
என்ன? ஆமா.
அந்த அம்மா கொண்டு போய் உங்க விடுதி இவரு நம்ம கோலப்பெருமாள் நாடார் விடுதி போட்டிருக்காரு காட்டுக்குள்ள, மன காட்டுக்குள்ள.
சரி. ஆமா.
அதுல அந்த அம்மா பதனியை காய்ப்பாங்க, அதை கருப்பட்டி ஆக்கி விற்கிறாங்க.
சரி. ஆமா, அதே இடத்துல டென்ட் போட்டு வச்சிருந்தாங்க.
அதான் அதுக்கு தான் அம்மா விடுதின்னு சொல்லுவாங்க, அதை விடுதின்னு சொல்லுவாங்க.
சரி. ஆமா.
கொண்டு போன ஏறி அவர் கொடுக்கறது, அந்த அம்மா காய்ச்சி வித்து அந்த பணத்தை கொடுக்கிறது. இப்படியே நடந்துகிட்டு இருக்கு.
ஒயிட் அடிக்க ஏன்?
சனிக்கிழமை என்ன வைப்பாரு,
அதே சொல்ல குறைக்க கூட்டுறது பண்ணணுமோ?
சரி.
காலையில எந்திப்பாரு.
ஆமா.
அவர் எண்ணெய் தேய்த்து தலைமேலே இசைக்கு முத்து நாடாரவே
கட் பண்ணிடுவா.
நான் என் குடும்பத்தோட என் நாய்க்குட்டியை கூப்பிட்டு ஊருக்கு போயிருவேன்.
நாய வெள்ளச்சியை கூட்டிக்கிட்டு குடும்பத்தை நாயை கொண்டு போய் விடிலில கட்டிட்டு வந்துட்டார்.
ஆமா. ஆமா.
ஆ சுலபம் இதான் சுலபமா எப்படி கொண்டு போவேன்? காட்டு மேட்டல யாரையும் இசைக்கு முத்து நாடார் நாயை தேடும் போது இவருக்கு விடிலி ஞாபகமும் இல்லை.
ஆமா. சரி.
நம்ம நாய் அங்கேயே நிக்கும்னு
வளர்த்தாவ.
ஆமா.
அது யாரு? நம்ம சுடலைக்கு தான் வளர்த்தாரு.
ஆமா.
வளர்த்தாங்க.
ஆமா, கேட்க போயிருக்காரு.
ஆமா.
இன்னைக்கு நிக்கட்டும், நான் நாளைக்கு தாரேன்னு சொல்லிட்டு இருக்கு.
நாளைக்கு பிடிச்சு தரேன்னு சொன்னாவ.
ஆமா.
சொன்னாங்க.
அதே மாதிரி நாங்களும்.
உடைச்சு போட்டா சாப்பிடாது.
சரி.
அத மாதிரி அப்போ இவர் பார்த்தாரு, யார் இசைக்கு முத்து நாடாரு அப்படி என்று சொல்லி அவர் கண்கலங்கி முகமாடுகிறார்.
என்ன? சரி.
சரி.
அவர் கண்கலங்கி முகமாடி இசையெல்லாம் இப்ப காணும்.
உயிருக்கு உயிரா வளர்த்த வெள்ளச்சி எல்லாம் காணோம்.
அதாவது நம்ம இனிமே எங்கு வைத்து சுத்தி பார்த்து அது குரல் கொடுத்தாச்சு.
சரி.
நம்ம வெள்ளச்சியை இன்னும் காணுமே.
ஒரு குரலுக்கு ஓடி வந்துருங்க வெள்ளச்சி.
ஐயா புகழ் பெருமாள் நாடாரே அப்படியே எடுத்து ஜிப்ப உருவிட்டு சென்னைக்கு அனுப்பி அது மாதிரிலாம் நீர் சொல்லிடுறது ஐயா புகழ் பெருமாள் நாடாரே.
ஏ எப்பா, என்னப்பா எசைக்கு? சரி.
அதாவது
உன் நாய.
நான் என்ன செய்வேன் அது செய்வேன் ஏ புகழ் பெருமாள் நாடாரே, ஏ வெள்ளச்சிய கடலையே ஏ என்று சொல்வாடி கவலையோடு அது பதவியை தாழை தல்லவோ, பதவியை தாழை தல்லவோ, அவர் புறப்பட்டு வருகிறாரே.
அது முடியாது மாடு.
ஏ கதை இருக்கியா நீ இருக்கியா பொறுங்க.
ஆரம்பிங்கன்னு சொல்லியிருக்காங்க, பிறகு லேட்டா போயிட்டு.
ஆமா ஆமா, ஆரம்பிக்க நீங்க அப்புறம் லேட்டாகும். இவ்வளவு பெரிய கதையை நான் எவ்வளவு தூரம் இழுத்து கொண்டு போவேன்? நிலையில இப்ப பண்ண மாட்டோம். கொடையை முடிச்சு வச்சு கொடை முடிச்ச பிறகுதான் நிலைய போறோம். விரிவா சொல்ல வேண்டியிருக்கு, வேற ஒண்ணு இல்ல.
சரி
நீங்க சீக்கிரம் கொண்டு வந்து சேர்த்துற வேண்டாம், அதனால கொஞ்சம் லேட் ஆகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால சுடலகதை இடையில நீக்கி, ஏன்னா அவரே கொண்டு நல்ல இடத்துல நம்ம சேர்க்கணும்.
சரி.
ஆகையினால ஏன்னா அவர் மதுரையில மீனாட்சி அம்மனை பார்க்கணும்னு நினைக்காருல்ல, அதனால இந்த அதாவது நம்முடைய மூர்த்தி மாட சுவாமி கதையை இந்த நேரம் கழிச்சு இதுக்கு மேல படிப்போம்.
ஆமா. ஆமா. சரி. சிறப்பு.
என்ன எந்த வில்லிசை புலவர்கள் கதை இவ்வளவு விரிவா படிக்க மாட்டாங்க, நான் தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா. சரி.
இருந்தாலும் அதாவது இனிமே கொஞ்சம் அந்த கதையை கொண்டு போவோம்.
ஏன்னா சரி.
அப்போது மாயாண்டி சுடலை ஆண்டவன் அவர் எங்க வர்றாரு பாருங்க.
சரி. எங்க எங்கம்மா வருகிறார்?
இதுவே நாமல் மதுரை மாநகரத்தில் மீனாட்சி அம்மனை பார்க்க வேண்டுமா?
ஆமாமா.
ஏ மதுரை நகர் நாம போக வந்து மாயாண்டி சுடலை ஐயாவே
மதுரை நகர் போகவில்லை
போக வந்து
மாயாண்டி சுடலை ஐயா.
அவர் எங்கே எங்கே வாராரா ஏ பேச்சுமாக சுடலை ஐயா கல்லு பாதையாக எப்படி வராரு?
போ போ. எப்படி எப்படி அம்மா வராரு?
மனைவி அழைத்த அந்த பிள்ளைகள், அந்த மனைவிய பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு எவ்வளவுதான் வழி வந்தாலும் மனசுல கஷ்டங்கிறது அவருக்கு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஆமா. அழைத்து கொண்டு. சரி. ஆமா, நம்ம இப்ப சந்தோஷத்தோட ஒரு ஊருக்கு போறோம்னு வைங்க.
என்ன ஆஹ்
இப்ப மேல இன்னைக்கு போறோம், நம்ம ஊரெல்லாம் பார்க்க போறோம்.
சரி,
சந்தோஷத்துல போனா சீக்கிரம் வந்துடலாம்.
ஆமா.
திருப்பி இந்த ஊர் மக்களோட பாசத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்பும் போது எவ்வளவு கஷ்டப்பட்டு போக வேண்டி இருக்கு.
எவ்வளவு கஷ்டப்படும்.
ஆமா.
ஒரு ரெண்டு ரெண்டு நாளைக்கு தான் ஒரு ஊர்ல தங்குதோம்.
சரி.
அந்த ஊர்ல ஆட்கள் நம்மளை விட்டு பிரியறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நம்ம மேல எவ்வளவு பாசம் பற்றுதெல்லாம் இருக்காங்க.
ஆமா. சரி.
அப்படிங்கும் போது அத மாதிரி பழகியாச்சுன்னா தானே.
ஆமா. சரி.
இப்ப அவரு ஒரு வருஷம் அவர் கூட இருந்தாரு, யார் இசைக்கு முத்துனாரு, நல்லா பணம் ஏறினாரு, நல்ல கள்ள கவடம் இல்லாம இறக்குற பதவியை பாச்சாங்க, கருப்படி ஆக்குனாங்க, வித்தாங்க, பணத்தை சம்பாதிச்சாங்க.
ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா.
அவர் மேல இவருக்கு புகழ் பெருமாள் நாடாருக்கு இவர் மேல சந்தேகம் கிடையாது. இசைக்கு முத்துநாடு மேல எவ்வளவு கண்ணியமா அவர் பணம் ஏறிக்கிட்டு இருந்தாரு.
சரி. ஆமா.
அப்படி இருக்கும்போது பழகியாச்சு.
சரி.
அவரை விட்டு பெரியதுக்கு கஷ்டமா தானே இருக்கும்.
ஆமா, ரொம்ப சங்கடமா தானே இருக்கும்.
இருந்தாலும் நாய காணுமே,
சரி, நம்ம வெள்ளச்சியே காணலையே.
வெள்ளச்சிய காணுமே.
இப்ப அதான பெரிய பிரச்சனையா இருக்கு.
இப்ப அதான் பெரிய மேட்டரே ஓடுது, வெள்ளச்சிய காணுமே.
ஆமா. ஆமா.
நானா இருக்கிறத கூடுதல் நாயை நாயை புறந்து புறந்து அதாவது விட்டுருப்பாரு.
சரி.
சரி.
ஏன்னா பழகிரும் இல்ல,
ஆமா.
ஆமா.
என்ன என்னதான் இருந்தாலும்.
ஏன்னா அவர் நம்மகிட்ட இப்ப நாய் வேணும்னு கேட்டாருன்னா அவர்கிட்டயே கொடுத்துட்டு வந்திருக்கலாம்.
ஆஹ்
அவர் நமக்கு தெரியாம கொண்டு குடியில கட்டி போட்டிருக்காரு பத்தீங்களா?
ஆமா ஆமா, ஏன்னா அது இவருக்கு தெரியாது, யாருக்கு எசைக்கு முத்தனாருக்கு அது தெரியாது.
ஆமா. சரி. ஆமா.
ஆமா.
இவர் பூ போல போய் அதாவது விடியில கட்டிட்டு இவர் வந்துட்டாரு.
சரி.
ஆமா.
இவர் நாய் நாயின்னு கத்தி பார்த்தாரு, சொல்லி பார்த்தாரு,
சரி.
ஆமா.
கெஞ்சி கூத்தாடி பார்த்தாரு. எசைக்கு முத்தனாரு
நாய கூப்பிட்டுலாம் பார்த்தாரு.
ஆமா.
சரி.
எசைக்கு முத்தனார் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாரு.
சரி.
சரி.
எவ்வளவு பணம் கேட்டா கூட இவர் புகழ பெருமாள் நாடாருக்கு கொடுத்திருப்பாரு.
ஏம்மா, அந்த நேரம் இந்த மைக் செட்டை வச்சுக்கிட்டு சொல்ல கூப்பிட்டு இருந்தா நாய் எங்க இருந்தாலும் ஓடி வந்திருக்கும்.
ஆமா.
நம்ம அந்த காலம் எலக்ட்ரிக் லைட் கிடையாது, பைக்கு கிடையாது.
சரி. ஆமா.
பைக் இல்லாம வில்லுப்பாடுனாங்க.
ஆமா.
ஆனா பாடுன, அதாவது எழுதுனதை விட பாடுனவங்க தான் அந்த காலம் கெட்டிக்காரங்க.
ஆ. ஆமா.
சரி.
அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரையில ஒரு கதை எழுதுறவங்களை விட
சரி.
சரி.
அதை படிச்சாங்க பாத்தீங்களா,
ஆமா.
ஆமாமா.
அவங்க தான் கெட்டிக்காரங்க.
சரி.
அவங்கதான் ரொம்ப ரொம்ப கெட்டிக்காரங்க.
எழுதுறது எப்படி எழுதிடலாம், நாலு எழுத்து ஒரு வரியோ நாலு வரியோ இல்ல நாலு பேப்பரோ அஞ்சு பேப்பர்ல எழுதிடலாம்.
சரி. இப்ப நமக்கு தந்தது ஒரு பேப்பரு.
ஆமா.
ஒரு செல்லுல உங்களை நீளத்துல போட்டு விட்டு இருந்தது.
ஆமா.
சரி.
ஆமா.
அதை நாங்க நாலு பக்கமா எழுதி வச்சிருக்கோம்.
அதான்.
அவர் காவலாக.